என்னுடைய மருத்துவமனையில தபால் தந்தி ஊழியர் ஒருத்தர் வந்து தினசரி லெட்டர் வந்து கொடுத்துட்டு வருவார். அவருக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க. அப்புறம் ரிட்டையர் ஆகிற சமயத்துல அவருடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் இருக்கும், நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அந்த மூணு பிள்ளைங்களை ஆளாக்குறதுக்காக தினம் பதினஞ்சு கிலோமீட்டர் சைக்கிள்ல போய் அந்த தபால் கொடுத்துட்டு வரக்கூடிய நபர். அந்த மூத்த பொண்ணுடைய திருமணம் விமரிசையா நடந்து முடிஞ்சுது. நான்லாம் போயிட்டு வந்தேன். திருமணம் முடிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும். ஒரு நாள் வந்து அவர் வந்து அவர் ஓய்வு பெற்று விட்டார். எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு நான் உடனடியாக உங்களை பார்க்க வரணும், என் பொண்ணுக்கு கூட்டிட்டு வரணும், எனக்கு உடனடியாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி தரணும், வரணும்னாரு. சரிங்க வாங்கன்னு சொல்லி வர சொன்னேன். வந்தபோது அந்த பெண் வந்து கருவுற்றிருக்காங்க. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சிப்பா, எத்தனாவது மாசம் அப்படின்னு சொன்னேன். அது ஒன்பது மாதங்க, இன்னொரு மூணு வாரத்துல ரெண்டு வாரத்துல எனக்கு வந்து டெலிவரி எக்ஸ்பெக்டட் டைம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. அந்த அம்மா வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மாவோட கணவர், அப்புறம் அந்த பெண்ணுடைய அப்பா, அவர் தான் தபால் ஊழியர் அவரு, அப்புறம் அந்த பெண்ணுடைய மாமியார், இந்த நாலு பேரும் என்னுடைய மருத்துவமனைக்கு உள்ள வராங்க. உள்ள வந்து உட்கார்ந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மௌனம், யார் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம. உடனே அந்த பெண்ணே டக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. ஐயா, நான் என் உடல்நல விஷயமாகத்தான் பேச வந்தேன், சொல்லுமா என்ன அப்படின்னு. எனக்கு வந்து ஒரு நான்கு ஐந்து வாரங்களாக மார்பு பகுதியில வலி வந்துகிட்டே இருந்தது. மார்பகத்தில் வலிக்கிறதே என்று நான் என் மருத்துவர்கிட்ட கேட்டேன். நீ டெலிவரி பண்ண போற, உனக்கு குழந்தை பிறக்க போறப்ப பால் ஊறுவதற்கான தயார் நிலையில இருக்கிறதுனால ஒரு கட்டிப்படுறதுங்கிறது இயல்பான விஷயம், பயப்படாத அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வலிக்கு ஒச்சடம் கொடுத்துக்கொள்ளு, அப்புறம் வெளியே ஒரு களிம்பு போட்டுக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா வலி குறையல, ரொம்ப ஒரு மார்பகம் கட்டிப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னு திரும்பவும் போய் அந்த மருத்துவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அந்த மருத்துவர் எதற்கும் சோதிக்க வேண்டும் என நினைச்சு சோதிச்சு பார்க்கிறாங்க. பார்த்தால் அந்த பெண்ணுக்கு மார்பகத்துல ஐடிசின்னு சொல்லக்கூடிய இன்டர்ஸ்டிஷியல் டக்டல் கார்சினோமா அப்படின்னு பால் கொடுக்க வேண்டிய கோலத்தில் புற்றுநோய் வந்திருக்கு. ஒன்பது மாதம். அந்த சமயத்துல தான் அவங்க என்ன பார்க்க வராங்க. என்கிட்ட வந்து, சார் நான் நிறைய டாக்டர்கிட்ட எல்லாம் பேசினேன், டெலிவரி முடிஞ்ச உடனே சிகிச்சை ஆரம்பித்துக் கொள்ளலாம், இந்த சூழல்ல உடனே வேண்டாம், டெலிவரி முடிச்ச உடனே ரெண்டு கீமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அறுவை சிகிச்சையை கொடுத்துடலாம், ரொம்ப சிறிய அளவுல தான் இருக்கு, பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எந்த வித பயமும் இல்லை, நான் வந்தது வேற சில விஷயம் கேட்கணுங்கிறதுக்காக. என்னம்மா சொல்லு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் வந்து தாய்ப்பால் கொடுப்பதை பற்றி பல்வேறு கனவுல இருந்தேன். அதுதான் ஒரு பெண்ணுக்கான மிகப்பெரிய ஒரு பேராக நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு மார்பகத்தை ஒரு பக்கம் எடுத்துட்டாங்கன்னா நான் இன்னொரு பக்கம் மார்பகத்தால பால் கொடுக்க முடியுமா? இது முதல் கேள்வி.
ரெண்டாவது கேள்வி, நானும் என் கணவரும் இரண்டு குழந்தைகள் வேண்டும் என்று ரொம்ப ஆசையோடு இருந்தோம். இப்ப நான் வந்து பால் கொடுத்ததுக்கு அப்புறம், அந்த கீமோ எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த குழந்தைக்கு நான் தயாராக முடியுமா? அந்த மருந்துகளினால் என்னுடைய சினைப்பை முட்டைகள் பாதிக்கும் என்று படிக்கிறேனே, நடக்குமா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க. இந்த ரெண்டு கேள்விக்கும் நான் மருத்துவ ரீதியாக பதில் சொல்லி, இல்லம்மா பால் கொடுக்கலாம், இது வந்து ஒரு தொற்று வியாதி கிடையாது, நிச்சயமா இது வந்து பாலினால் அது எந்த விதமான நோய் கூறும் உன்னுடைய குழந்தைக்கு கடத்தப்படாது, நீ கண்டிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சிகிச்சைக்கு அப்புறம் ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு அப்புறம் உனக்கு எல்லாமே சரியாயிரும், அடுத்த குழந்தை கண்டிப்பா நீ பெற்றுக்கொள்ளலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசி கொண்டிருந்து உணவை பற்றி எல்லாம் கேட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. இது உங்களுக்கான செய்தி இல்லை, இதுக்கு அப்புறம் நடந்ததுதான் உங்களுக்கான செய்தி. எல்லாரும் கிளம்பி வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த பெண்ணுடைய அம்மா வந்து, மாமியார், அந்த பையனுடைய மாமியார் வந்து கதவை தட்டிட்டு உள்ள வந்தாங்க. வழக்கமா குழந்தையோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்க குழந்தை முன்னாடி எதையாவது கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக பிள்ளைகளை வெளியே வச்சுட்டு அவங்க தனியா வந்து கேட்பாங்க. அது மாதிரி அவங்க ஏதோ சந்தேகம் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு கேட்டேன். வந்த உடனே முதல் கேள்வி அந்த அம்மா, நீங்க பாட்டுக்கு தாய்ப்பால் கொடுக்கலான்னு சொல்றீங்க, நாளைக்கு என் பேரனோ பேத்தியோ அந்த பிள்ளைக்கு பின்னாடி வந்துடக்கூடாது இல்லையா அப்படின்னு முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஏழு டு அஞ்சாறு வருஷம் ஆச்சு கல்யாணம், இப்பதான் குழந்தை பிறகுது, அஞ்சாறு வருஷமா பையனோட இருந்திருக்கான், பையனுக்கு ஏதாவது வந்துருமா அப்படின்னு ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த அம்மாவுக்கு வந்த புற்றுநோய் கண்டிப்பா போயிரும், இந்த மாமியார் புற்றுநோய் கடைசி வரைக்கும் கூட இருந்து கொள்ளும். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் என்றால், ஒரு நோய் நேரடியாக தனி மனிதனை மட்டும் வதைக்கிறது இல்லை, ஒட்டுமொத்த குடும்பம், அந்த சமூகம், அந்த குழந்தை, அந்த கணவர், அந்த அத்தனை பேரையும் வதைக்கக்கூடிய நோய்களாக இன்னைக்கு நோய் கூடியிருக்கு.